அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், நாம் இப்போ சித்திரத்தையை வச்சு ஒரு கஷாயம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. ரொம்ப நாள்பட்ட சளி, நெஞ்சு சளி, தும்மல், இருமல் இது அனைத்துக்கும் ரொம்ப உகந்தது இந்த கஷாயம். இது நல்லா கேட்கும். ஏன்னா நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வீட்டில் இது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன். எங்கள் பையனுக்கு நல்லா சரியாயிடுச்சு. சித்திரத்தை பார்த்தீங்களா? அதான் சித்திரத்தை. ஆனால் இவ்வளோத்தையும் போடக்கூடாது. ஒரே ஒரு துண்டு மட்டும் சித்திரத்தை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு புடின்னு சொல்லுவாங்கள்ல, மூணு விரலால் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் துளசி, ஒரு நாலஞ்சு கற்பூரவள்ளி, இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிக்கணும். ஆனால் சித்திரத்தை வந்து உடனே மிக்சி ஜாரில் அடியாது. கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ணாமல் குடிங்க, உடம்புக்கு நல்லது. ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா தான் மிக்சியில் ஓடும்போது அது அடிபடும், இல்லாட்டினா அடிபடாது. அதனால் கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு மிளகு ஜீரகத்தையும் இஞ்சியும் சித்திரத்தையும் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. நல்லா ஓட்டிட்டு கடைசியாக தான் நீங்கள் வந்து புதினா இது சாரி கடைசியாக வந்து நீங்கள் கற்பூரவள்ளியவும் துளசியும் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், மையவே இல்லை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதனால தான் அதை நான் பிச்சு போட்டேன். பிச்சு போட்டுட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மிக்சி ஜாரில் நான் இப்போ ஒரு லிட்ரு தண்ணி வைக்கிறேன். ஒரு லிட்ரு தண்ணி வச்சுட்டு நான் இப்போ அந்த கஷாயத்தை அதில் கலந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு லிட்ரு தண்ணி முக்கால் லிட்ரு தண்ணி ஆகிற வரையும் கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு, கொதிக்க வச்ச பிறகு நல்லா வடிகட்டி, சின்ன பிள்ளைங்களா இருந்தால் ஐம்பது மில்லி, பெரியவங்களாக இருந்தால் நூறு மில்லி கொடுக்கலாம். புரியுங்களா? சின்ன பிள்ளைங்கன்னா யார் சொல்கிறேன்னா மூணு வயசுக்கு மேலே தான். குழந்தைங்களுக்குலாம் நான் சொல்லலை, மூணு வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். பிள்ளைங்களுக்கு நல்ல நெஞ்சு சளி, நல்ல நெஞ்சு சளி கே இருக்காது. அப்புறமே தும்மல் இருமல் கூட இருக்காது. ஆனால் நம்ம இப்போ சும்மா சும்மா பனியில் போகிறது வர்றதுனால திரும்ப திரும்ப வரதான் செய்யும். அதனால் இதை செஞ்சு ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு சாப்பிடுங்க. நல்லா கேட்கும். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.